ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா முட்டை இட்லி உப்புமா தான் செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டு. தேவையான பொருள் இட்லிலாம் நான் உதுத்து வச்சுருக்கேன், வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், மசாலாலாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பெரிய கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து நல்லா சூடாகட்டும். ஒரு 3 வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ கட் பண்ணியிருக்க வெங்காயம் கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் தான் சேர்த்துக்கிறேன். இப்போ சின்ன வெங்காயம் தான் அதிகம் சேர்த்துக்கிறது, பெரிய வெங்காயம்லாம் அதிகம் சேர்க்கறதில்ல. கருவேப்பிலையும் வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். வதங்க வதங்க நல்லா வதக்கி வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நார்மலாக உப்புமா இட்லி உப்புமா சாப்பிட்றதுக்கும் இதுக்கும் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இந்த முட்டை போட்டு செய்கிறனால சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. இப்போ உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம ஏற்கனவே இட்லி சுடும் போதே இட்லியில் நம்ம உப்பு போட்டிருப்போம் மாவில். இப்போ வந்து வெங்காயம் முட்டைக்கு இதுக்கெலாம் லைட்டாக உப்பு சேர்த்தா மட்டும் போதும், அதிகம் சேர்க்க தேவையில்லை. வெங்காயம் வந்து சிம்மிலே வச்சு தான் நான் வதக்குறேன். அதே ஃப்ளேமில் வச்சோம்னா நம்ம வெங்காயம் ரொம்ப கருகி போன மாட்டோம், சீக்கிரம் இதாகிரும். அதனால் நம்ம வந்து சிம்மிலே தான் வச்சுருக்கேன் நான் அடுப்பை. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். இது என்னென்ன மசாலா? மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, கொஞ்சம் லைட்டாக பெப்பர் அதான் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். அந்த பச்சை வாசனை நல்லா போகட்டும். நல்லா எண்ணெயிலே நம்ம வதக்கிக்கலாம். நல்லா அதெல்லாம் வதங்கிடுச்சு. நம்ம ஓரமாக இதெல்லாம் ஓரமாக தள்ளி வச்சுட்டு நம்ம இதிலேயே முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். 2 முட்டை நான் சேர்க்க போகிறேன். அந்த 2 முட்டையை இதில் உடச்சி ஊற்றிக்கலாம். நம்ம எவ்வளோ முட்டை தேவையோ அந்த அளவுக்கு முட்டை சேர்த்துக்கலாம். நான் 2 கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது உப்புமாவுக்கு. இட்லி கம்மியாக தான் சொல்கிறேன், 5 இட்லி தான் இருந்துச்சு. அதனால் 2 முட்டை சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி 2 முட்டை சேர்த்துருக்கேன். இது நல்லா கிண்டி விட்டு நல்லா அரை வேக்காடு வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம முட்டை ஒரு அரை வேக்காடை வேகட்டும். அதுக்கப்புறம் இட்லி நம்ம உதுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு அரை அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம உதுத்து வச்சுருக்க இட்லியே சேர்த்துக்கலாம். நல்லா உதுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் கூட பெருசு பெருசாக இல்லை, ரொம்ப பொடியாக இருக்குது பாருங்கள்.
இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நான் வந்து உப்புமா செய்கிறதுக்காண்டி நான் இட்லி ஊற்றினேன். நல்லா கிண்டுக்குன்னு நல்லா கிண்டி முட்டையெல்லாம் நல்லா எல்லா இடத்துலையும் நம்ம வர்ற அளவுக்கு நல்லா கிண்டிக்கலாம். கொத்தி இட்லி மட்டும் இருக்குது பாருங்கள். இது டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நம்ம எக் ரைஸ் இது மாதிரிலாம் சாப்பிடுவோம்ல, அதே மாதிரி டேஸ்ட்டு தான். சூப்பராக இருந்துச்சு. புது மாதிரியாக டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்கள். நல்லா எல்லாம் கிண்டியாச்சு. முட்டை எல்லா இடத்துலையும் இது பண்ணியிருக்கு பாருங்கள். முட்டை போட்டதே தெரில, அந்த அளவுக்கு கிண்டியிருக்கேன். நல்லா உதிரியாக இருக்குது பாருங்கள், சூப்பராக நல்லா பூ போல் உதிருது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செம்ம டேஸ்ட்டு. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். குழந்தைங்க இட்லி சாப்பிடாதவங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுத்தா செம்மையாக சாப்பிடுவாங்க, அதிகமாகவும் சாப்பிடுவாங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம். Okay, bye.